நமக்கு தெரியல. இது ஒரு வகையான ஆலமுல் பர்சகுல இது ஒரு வகையான ஒரு வேதனை எல்லாம் கொடுக்கறான் லைட்டா. அதுல வந்து என்ன செய்யறான், அனுபவிக்க வைக்கிறான். இதுல வந்து தூங்க விட்டு போறான். இதுல என்ன செய்யறான்னு கேட்டா எந்த இன்பத்தையும் ஒருத்தன் அனுபவிக்கிறது இல்ல. எழுப்புற வரைக்கும் தூங்கு, அப்படிதான் Hadhees வந்துச்சு. அல்லாஹ் உன்னை இந்த இடத்துல இருந்து எழுப்புற வரைக்கும் தூங்குடான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அந்த கொஸ்டின் கேட்கறாங்களே அவ்வளவுதான் அவர் பேசுறதோ பதில் சொல்றதோ. அதுக்கு அப்புறமெல்லாம் அவர் எப்படி இருக்க போறாரு, தூங்குற கண்டிஷன்ல இருக்க போறாரு. எதுவும் அவருக்கு தெரியாது. விசாலமாக்குறது பெருசாக்குறதெல்லாம் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா அதெல்லாம் அவர் அந்த ஒரு செகண்ட்ல பாக்குறாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் தூங்கி விடுகிறார், எதுவும் அவருக்கு தெரிய போவதில்லை. சொகுசா அவர் தூங்குறாரு. அந்த உயிர் இருக்கு, அது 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 தூங்குறதுக்கு ஒரு உயிர் வேணும், தூங்குறதுக்கு அது ஒரு உயிர் வேணும். அந்த உயிர் இங்க இருந்து கொண்டிருக்கிறது. தூங்க வைப்பதற்கு உரிய ஒரு உயிர், அந்த உயிர் போயிடுச்சுன்னா தூங்கலன்னு அர்த்தம், ஒண்ணுமில்லைன்னு போயிருமே. அந்த உயிர் அவர்கிட்ட இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உயிர் இருக்கு பாருங்க, மனிதன் என்ற முறையில பிரத்யேகமான உயிர். அந்த உயிர் போய் சொர்க்கத்துல போய் அது ஜாலியா அது ஒரு அது ஒரு பறவை வடிவத்துல அது ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எடுத்துக்கொண்டோமே ஆனால் ரெண்டு Hadhees ஐ ஏற்றுக்கொண்டவர்கள் ஆகணும். ரெண்டு Hadhees ஐ இல்லைன்னா இது அங்கதான் இருக்குன்னா இங்க இங்க உள்ளதை மறுக்கிறோம், இங்கதான் இருக்குன்னு அங்க உள்ளதை மறுக்கிறோம். இப்படி ரெண்டையும் இணைத்து விளங்குவதுதான் சரியான ஒரு விளக்கம். ஆனா இப்படி விளக்கத்தை யாரும் சொன்னாங்களான்னு கேட்கக்கூடாது. ஒருத்தன் சொல்லல, சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தான் விளங்கணும். விளங்குதா? இது யாரு யாரும் சொல்ல தேவை, அல்லாஹ் சொல்றான், அது நமக்கு விளங்குது. அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறான், எந்த இமாம் இதை சொல்லியிருக்கிறார், எந்த அறிஞர் சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு அறிஞர் இப்படி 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 சொல்லல, அவர் அது அதை சரிங்கிறார், இவர் இதை சரிங்கிறார். அதுதான் நம்மளும் சொல்லணும் அவசியமா. அது நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிந்திச்சு பாடுறாங்கிறான், அறிவுடைய மக்களுக்கு சான்று வச்சிருக்கேங்கிறான், இதுல விஷயம் இருக்கு, பாயிண்ட் இருக்கு, நல்லா ஆய்வு பண்ணி பாருங்கிறான். இந்த கனவுல இந்த தூங்கினவர்களுடைய உயிரை கைப்பற்றினான். முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு ஆள் Islam த்துக்கு வந்திருக்கிறார். கனவுகள் எப்படி ஏற்படுகிறது, நம்மிடமிருந்து வெளிப்படுகிற அந்த உயிர்கள் வந்து பல பகுதிகளையும் சுற்றி திரிகிறது, அந்த சுத்தி பார்த்துட்டு வந்து உள்ளுக்கு நுழைஞ்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு அறிஞர் என்ன பண்ணி, அது பெரிய விஷயம், அதையும் ஒரு நாள் பேச வேண்டிய தலைப்பு. அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஞ்ஞானம்ங்கிற தலைப்புல சகர் நிகழ்ச்சியில ஒரு ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அது ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு. அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவர்கள் இன்றைக்கு Islam த்தை தழுவுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் வந்து நம்ம யாராச்சும் சொன்னாங்களா, இது அபு ஹுரைரா சொன்னாங்களா, அபு ஹனீஃபா சொன்னாங்களான்னு நம்ம பார்க்க தேவையில்லை. இது சரியா தவறா, ரெண்டு இருக்குதா இல்லையா, நீங்க உணர்றீங்களா இல்லையா, நான் உணர்றேனா இல்லையா? ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தூங்கும் பொழுது இரண்டு வகையான நிலையை உணர்கிறானா இல்லையா? நல்லா உணர்கிறோம். அதனால இது யார் சொன்னா எவர் சொன்னா நம்ம பார்க்க வேண்டிய கிளினிக்கல் டெத்துங்கிறார்ல, அது இருக்கத்தானே செய்தப்ப அப்ப அதை அதை கம்பேர் பண்ணி தானே வழங்கணும். நம்ம காலத்துல அவங்கள நம்ம குறை சொல்ல இயலாது. அந்த காலத்துல நம்ம இருந்தா நம்மள அப்படிதான் வழங்கிட்டு போயிருப்போம். அந்த காலத்தில் நாம வாழ்ந்திருந்தோம்னு சொன்னா நம்மளும் என்ன செய்வோம், ஏதாவது சொல்றோம் சரி அப்படி அப்படி போயிடும். அதை ஒரு இணைத்து ஒரு கம்பேர் பண்ணி வழங்குவதற்கான நாலேஜ் இல்லாட்டி அதை ஏதோ நம்பிக்கை அடிப்படை நம்பிட்டு போயிருவோம். நம்ம காலத்தில் அதுக்கான அல்லாஹ் வந்து விஸ்தீர்ணமாக்கி வச்சிருக்கான், விசாலமாக்கி வச்சிருக்கான், அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக தந்திருக்கான்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை கன்ஃபார்ம் பண்ணுவதற்காக இன்னும் சில சான்றுகளை நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்?
சில நபிமார்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் எடுத்துக்கிறீங்களேன், நபிமார்களுடைய உயிர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கபூர்ல போய் கபூர்ல அவங்க இருக்கிறாங்கன்னு விளங்குது. எப்படி இருக்கிறது? கபூர்ல வெள்ளிக்கிழமை ஆகிவிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை ஆயிருச்சுன்னு சொன்னா அன்னைக்கு நீங்க நிறைய எனக்கு செலவாத்து சொல்லுங்க, ஏன்னா மலக்குகள் வந்து எங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க தான் மக்கி மண்ணா போயிருவீங்களே, நாங்க சொல்ற செலவாத்து உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? மலக்குகள் அப்படி ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, என் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள், வெள்ளிக்கிழமை கொஞ்சம் அதிகமா சொல்லுங்க, ஏன் என்று கேட்டால் வந்து அன்னைக்கு எனக்கு எடுத்து காட்டப்படும், அந்த செலவாத்துகள் எனக்கு எடுத்து காட்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நீங்க தான் மக்கி போயிருவீங்களே, மக்கி மனோட மண்ணா போயிருவீங்களே, அப்புறம் என்ன எடுத்து எப்படி காட்டுறது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, இன்னல்லாஹ கத் ஹர்ரம அலல் அர்லி அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா, நபிமார்களுடைய உடல்களை மண் மண் சாப்பிடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தடை விதித்து விட்டான், சாப்பிடுவதற்கு தடை விதித்து விட்டான், ஹராமாக்கிட்டான். நபிமார்கள் எங்க உடல்லாம் மண்ணெல்லாம் திங்காதுங்கிறாங்க. அப்ப அங்கதான் இருக்கணும்னு ஒத்துக்கிறாங்க, நாங்க அங்க இருக்க மாட்டோம்னு சொல்லல. அதாவது பாயிண்ட் என்ன, ரசூலுல்லாஹ்ட்ட என்ன கேள்வி, நீங்க மக்கி மண்ணா போயிடுறீங்களா, நாங்க சொல்ற செலவாத்து எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் போது உடல்லாம் மக்காது, இதே மாதிரி எங்க உடல் அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர நாங்க அங்க இருக்கிறோம், நாங்க அங்கேயும் இருப்போம் அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, எங்க உடல் இங்கதான் இருக்கும், இங்க இருந்தா எடுத்து காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிறாங்க. இது எங்க இருக்குன்னா நசையில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, அபுதாவுதுல எட்நூத்தி எண்பத்தி மூணு, அபுதாவுதுலயே ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு, இப்னு மாஜாவுல ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு, Ahmed ல பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு ஆகிய Hadhees கள் இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வந்து பூமியில சில வானவர்களை எல்லாம் நியமித்து வைத்திருக்கிறான், அவர்களை நும்மத்துகள் சொல்லக்கூடிய சலாத்தை எல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு எத்தி வைப்பாங்க, இங்க வந்து எத்தி வைப்பாங்க. அது நசையில ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அஞ்சு இருக்கு. அப்ப நபிமார்களுடைய உயிர்கள் எல்லாம் எங்க இருக்குன்னு விளங்குது, கபூர்ல இருக்குன்னு விளங்குது. அதே நேரத்துல சில நபிமார்களை பாத்தீங்கன்னா கபூர்ல இருந்திருக்கிறாங்க, மேலே இருந்திருக்கிறாங்க. ஒரு டைம்லயே, ஒரு சின்ன ஒரு செகண்ட்லயே எப்படி இருந்திருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. மேராஜுக்கு போகும்போது மேராஜுக்கு முன்னாடி பைத்துல் முகத்தஸ், ஜெருசலம், மஸ்ஜிதுல் அக்ஸா, அங்க அல்லாஹ் கூட்டிட்டு போனான். மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதுல் ஹராமி இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும். மஸ்ஜிதுல் ஹராம் தான் மக்காவில் உள்ள பள்ளிவாசல், மஸ்ஜிதுல் அக்ஸா என்றால் பைத்துல் முகத்தஸுக்கு இன்னொரு பெயர். அப்ப மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஒரு இரவில் அல்லாஹ் அழைத்து சென்றான்ங்கிறது அங்க வரைக்கும் தரை மார்க்கமா, அப்படி தரை மார்க்கம் இல்ல, இந்த விண்வெளி பயணம் தான் இப்படி போறாங்க, இப்படி போகாம இப்படி வர்றாங்க. வணங்குதா? மக்காவில இருந்து இப்படி வந்துடுறாங்க. பைத்துல் முகத்தஸ்ல வந்து இறங்கி அங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மூசா நபி அங்கே பார்க்கிறேன். அங்க எங்க பார்க்கிறேன்? மூசா நபியை பார்க்கிறேன். அவர் வந்து அவருடைய கபூர்ல தொழுது கொண்டிருப்பதை எனக்கு காட்டப்பட்டுச்சு. கபூர்ல பார்க்கிறாங்க. அந்த கபூர் எதுன்னு அவங்க அடையாளம் காட்டாங்க, நம்ம கபூர் சொல்ல இயலாது. அந்த ஊர்ல கபூர் இருக்குன்னு சொல்லலாமே தவிர இதுதான் கபூர்னு பாயிண்ட் பண்ணி நமக்கு சொல்ல இயலாது. அது அன்னைக்கு சொல்லியாச்சு அது. அப்ப மூசா நபி அவர்கள் கபூர்ல தொழுது கொண்டிருந்ததை நான் பார்த்தேங்கிறாங்க.
அதே அதே பயணம் தான், இன்னொரு நாளைக்கு இல்ல. அங்கிருந்து அல்ல சர்னு தூக்கிட்டு போயிட்டான். இது எல்லாமே ஒரு செகண்ட் நடக்குது. இதெல்லாம் நடக்குது. ஒளி வேகத்தில் போகும்போது இதெல்லாம் சாத்தியம். விஞ்ஞான ரீதியா அதை வந்து ஒத்துக்கிறாங்க. ஒளி வேகத்தில் நம்ம பிரயாணம் பண்ணோம்னு சொன்னா முதுமை அடையாது, நிறைய அதிசயங்கள் நிகழும் என்ற ஐன்ஸ்டீனே நினைஞ்சுதான் அந்த ரிலேட்டிவிட்டி தத்துவத்தில் அவன் சொல்றான். அப்ப ஒளி வேகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன காரணத்தினால ஒரு வினாடியில் ஆயிரம் லட்சக்கணக்கான காரியங்கள் நடக்கலாம், பல நூறு வருடங்கள் நடக்கக்கூடிய காரியங்கள் நடந்துடலாம். ஆனா என்ன கண்டிஷன்? ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் நீங்க போகணும். ஒளியுடைய வேகம் தானே. ஒரு வினாடிக்கு இப்படின்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் போயிடும் ஒளி. இந்த வேகத்தில் நீங்கள் போனீர்களே ஆனால் உங்களுக்கு முதுமை வராது. எல்லாமே அது ஒரு அதிசயமா, அது அந்த டாபிக் தனியான விஷயம். ஆனால் இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க வந்து மூசா நபியை பார்த்துட்டாங்களா? அங்க போறாங்க. அப்பவே தான் அந்த செகண்ட்ல தான் நடக்குது. அந்த அந்த செகண்ட்ல நடந்துகிட்டு இருக்கிறது. ஒரு ராத்திரி திரும்பி வந்துட்டாங்களே. அங்க போனா அவர் ஒரு வானத்தில் இருக்கிறார், ஆறாவது வானத்தில் இருக்கிறார். தொழுகைக்கு போயிட்டு போயிட்டு வந்து பார்த்தாங்களே, ஐம்பது தொழுகை ஆக்குனது, மர திருப்பி வந்தது, மர போய் போன்னு சொன்னது, இங்கேயும் பாக்குறாங்க, அங்கேயும் பாக்குறாங்க. மூசா நபிய இங்கேயும் பாக்குறாங்க, எங்க பைத்துல் முகத்தஸ்லயும் பாக்குறாங்க, கபர்ல அங்க போனா அங்கேயும் பாக்குறாங்க. ஒரே டைம்ல தான், ஒரு சின்ன ஒரு செகண்ட் தான் இருக்கிறது. அப்ப நமக்கு என்ன வழங்குது? அது ஒரு வகையான ஏதோ ஒரு வகை நல்லா ரெண்டா பிரிக்கிறான். உயிர்களை வந்து இங்கேயும் அங்கேயும் வைத்து பிரிக்கிறது வந்து அல்லாஹ்வுக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன செய்யறான், டெக்னிக்கலா அவன் அதை பிரிச்சு எடுத்திருக்கிறான். ரெண்டு வகையான உயிர் இருக்க போய் தான் ரெண்டு இடத்துல பார்த்திருக்கிறாங்க. மூசா நபி அந்த மூசா நபியை கபூர்ல பார்த்ததுங்கிறது முஸ்லீம்ல நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது, நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பது. மூசா நபி ஆறாவது வானத்துல பார்த்தது என்பது புகாரியில மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ஆகிய Hadhees கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து மூசா நபியை மட்டும் பார்க்கல, ஈசா நபியும் பார்க்கறாங்க. எங்க பார்க்கறாங்க? பைத்துல் முகத்தஸ்ல ஈசா நபியை பார்த்தாங்க, மூசா நபியை பார்த்தாங்க, இப்ராஹிம் நபியை பார்க்கறாங்க. எல்லா நபிமார்களையும் பார்த்தவங்களுக்கு இமாமத்து செய்து தொழுகை நடத்துறாங்க பைத்துல் முகத்தஸ்ல. இவ்வளவு நடக்கிறது. நடத்திட்டு அங்க போனா அங்கேயும் இப்ராஹிம் நபி பார்க்கறாங்க, இங்கேயும் இப்ராஹிம் நபி பார்க்கறாங்க, அங்கேயும் இப்ராஹிம் நபி பார்க்கறாங்க, இங்கேயும் ஈசா நபி பார்க்கறாங்க, அங்கேயும் ஈசா நபியை பார்க்கறாங்க. இப்ராஹிம் நபி ஆறாவது வானத்துல பார்க்கறாங்க. மூசா நபியை வந்து மூசா நபியையும் ஆறாவது வானத்துல பார்த்தாங்கன்னு இருக்கிறது இன்னொரு அறிவிப்புல. இப்ராஹிம் நபி ஏழாவது வானத்துல ஒரு அறிவிப்பு இருக்கிறது, சொன்னவர் ஏதோ குழப்பியிருக்காரு. ஈசா நபி யஹ்யா நபி மூணாவது ரெண்டாவது வானத்துல பார்த்தாங்கன்னு இருக்கிறது. அப்ப ரெண்டாவது வானத்துல அவங்களையும் பார்த்துட்டு இங்கேயும் பாக்குறாங்க, ஆறாவது வானத்துல அவரையும் பார்த்துட்டு இங்கேயும் பாக்குறாங்க, ஏழாவது வானத்துல பார்த்துட்டு இங்கேயும் பாக்குறாங்க. பூமி அப்ப ரெண்டு வகையான உயிர் ஏதோ ஒண்ணு இருக்க போய் தான் அல்லாஹ் என்ன பண்றான், இங்கேயும் காட்டுறான் அங்கேயும் காட்டுறான் என்ற மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது இதை உறுதிப்படுத்துது. அல்லாஹ்வுக்கு வந்து அங்க அந்த சொர்க்கத்துல அந்த உயிரை வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்துல இங்க ஒரு வகையான உயிரை வைப்பது அல்லாஹ்வுக்கு கஷ்டம் கிடையாது. ரெண்டு விஷயமும் அது நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி மூசா நபிய வந்து இதாவது ரெண்டு பேரும் இன்னொரு இடத்துலையும் பார்க்கறாங்க. மூசா நபி வந்து என்ன செய்யறாங்க, இது எங்க இருக்குன்னு கேட்டா இந்த இந்த முஸ்லீம்ல வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு யாரு? மூசா நபி, ஈசா நபி, இப்ராஹிம் நபி, இவங்களெல்லாம் பார்த்தது வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாக்குறோம் முஸ்லீம்ல. அந்த வானத்துல பார்த்த விஷயம் வந்து புகாரில மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளவு காலம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப செஞ்சாங்க?
அவர் எங்க அடக்கம் பண்ணார் அங்க இருப்பார், அந்த கபூர்ல இருப்பாரு. இவர் எங்க அடக்கம் பண்ணார் அந்த கபூர்ல கூட இருப்பாரு. ஊர் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, வேற ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அங்க அந்த சொர்க்கத்துல இருந்தா தான் அசம்பிள் ஆகுறதுக்கு இடம் இருக்குது. இந்த மண்ணடியில் அடக்கம் பட்டவர் மதுரையில் அடக்கம் பட்டவர் இப்படி சந்திக்கிறாங்க. பாயிண்ட் கரெக்டா இப்படி தெரியும். அவங்க கபூர்ல அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, இவங்க கபூர்ல இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. நல்லடியார்கள் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? நல்லடியார் தான் அவங்களும். இங்க ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அங்க ஒரு பக்கம் சந்திச்சு என்ன செய்யறாங்க? ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய உரையாடல் நடக்கு. சண்டையை போடுறாரு. ஆத ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு மூசா நபி சண்டைக்கு போறாரு. நீ தான் அம்புட்டு பேரையும் சொர்க்கத்துல வெளியேற்றி விட்ட, எல்லாரும் உள்ள இருந்தமா இல்லையா? நீ ஒரு தப்பு பண்ணாம இருந்தேன்னு சொன்னா எங்கெல்லாம் இந்த மாதிரி வெளியேற்றிருப்பியா அப்படின்னு அத்தாட்ட போய் சண்டை போடுறாரு. யாரு? மூசா நபி போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சண்டை போடுறாரு. அப்ப என்ன செய்யறாரு ஆதம் நபி? அப்படியா உனக்கு அல்லாஹ் தௌராத்தை கொடுத்தானா? ஆமா. இந்த தௌராத்தை எப்ப அல்லாஹ் தயாரிச்சான்? உன்னை படைச்சவன் தயாரிச்சானா? எனக்கு முந்தைய தயாரிச்சு விட்டானா? அது அந்த காலத்துல இருந்து இருக்குது. உங்களை எல்லாம் படைக்கிறதுக்கு என்னெல்லாம் படைக்கிறதுக்கு முந்தைய இருக்குல்ல, அதுல எழுதி வச்சுக்கிறானப்பா நான் இப்படி செய்வேன். என்னை படைக்கிறதுக்கு முன்னாடி தொகுக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட தௌராத்திலேயே நான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுவேன்னு எழுதி வச்சுட்டான்ல, அப்புறம் நீ என்ன கேள்வி கேட்கிற? அவன் நினைச்சே செஞ்சு விட்டு அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல ஆதம் வந்து மூசாவை ஜெயித்து விட்டார். அவர் பெரிய பயங்கரமான அறிவாளி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதனுடைய ஒரு பகுதி நம்மகிட்ட இருக்கிறது, அவர் மடக்க முடியாது. ஆதம் வந்து மூசாவை ஜெயித்து விட்டார். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அந்த உயிர்கள் வந்து அவர் அவரவர்களுடைய கபர்களிலும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல சந்திக்கவும் செய்கிறார்கள். அது ஒரு இது. அப்ப அந்த ரூஹ்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான ரூஹ்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று விளங்கி கொண்டோமேயானால் அதுல குழப்பம் வராது. அதே நேரத்தில் இதுல ஏதாவது நம்ம குழப்பம் வறுமையானால் அதுக்கு சில விஷயங்களை நமக்கு அல்லாஹ் வந்து நம்ம காட்டுறான். உதாரணத்துக்காக வேண்டி சில சொல்றான். அது நம்முடைய கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற சந்தேகங்களை தீர்த்துரும். என்ன தீர்த்துரும்னு சொன்னா, உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றனங்கிறான். இது கூட தஸ்பீஹ் செய்யுது, இது கூட அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுது. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், இது செய்யற தஸ்பீஹை நீங்கள் வழங்க மாட்டீர்கள். அப்ப தஸ்பீஹ் செய்யணும்னு சில ஆளுக்கு விளக்குவாங்க. என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா, தஸ்பீஹ் செய்யுதுன்னா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு அறிவிக்கிறதுல, இப்ப சிந்திச்சு பார்த்தா விளங்குதுல. சூரியனை பார்க்கிறோம், இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்று ஒரு மெசேஜ் அதுல கிடைக்குதுல, அதான் அதனுடைய தஸ்பீஹ்னு சில ஆளுக்கு வியாக்கியானம் கொடுப்பாங்க. அந்த வியாக்கியானம் தப்பு. ஏன்னு கேட்டா அது நமக்கு விளங்குது. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு விளங்காத ஒரு தஸ்பீஹ் செய்யுதுங்கிறான். அது தஸ்பீஹ் செய்கிறது. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹும், அவை செய்கிற தஸ்பீஹ் உங்களுக்கு விளங்காது. இப்ப நம்ம சொல்ற தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ்வை துதிக்குது, உங்களுக்கு விளங்காது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி உட்கார்ந்து துதிக்கு நமக்கு விளங்காதுங்கிறான்ல. அப்படி ஒரு அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கிறது. அதனால இந்த மாதிரி ஒண்ணு அங்கே எப்படி செய்வான் அங்கே எப்படி செய்வான் ஏதாவது குழப்பம் இருந்தால் இதை நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா படைச்ச இறைவனுக்கு அதெல்லாம் முடியும். விளங்குதா? இது தஸ்பீஹ் செய்ய விட்டுவிட்டு நமக்கு விளங்காம அவன் மட்டும் கேட்டுட்டு இருக்கிறான். நமக்கு விளங்குறது அவனுக்கு கேட்குதா இல்லையா? இது வந்து பதினேழாவது சூறாவுல நாற்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி வானத்தில் உள்ளது, பூமியில உள்ளது, பறவைகள் எல்லாமே இறைவனை தஸ்பீஹ் செய்கின்றன. அவனை எவ்வாறு துதிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்பதை அவை அறிந்து வைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்றான். ஒவ்வொன்றும் அல்லாஹ் வணங்கி கொண்டிருக்கிறது என்ற தத்துவம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஒண்ணுல இருக்கிறது. இப்படியான வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவனுடைய ராஜ்யம் வந்து நம்முடைய சாதாரண அறிவை கொண்டு எடை போடப்படுகிற ராஜ்யம் இல்லை. இறுதி முடிவு இறுதி முடிவு என்னன்னு கேட்டா, இந்த ரூஹு சம்பந்தமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு, நம்முடைய இந்த சாதாரண அறிவை கொண்டு எடை போட்டு வகுத்து சொல்லக்கூடிய ராஜ்யம் இல்லை. ஒண்ணும் இல்லாத படைத்த இறைவன் அவன் ஒரு ராஜ்யத்தை நடத்துகிறான். இப்ப விளங்கிக் கொள்ள வேண்டிய இறுதி விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த உயிரும் பூமிக்கு வராது. அதான் டாபிக். எதை விளங்கிட்டா போதும், நபியா இருந்தாலும் வலியா இருந்தாலும் மகானா இருந்தாலும் சகிதா இருந்தாலும் காபிரா இருந்தாலும் சைத்தானா இருந்தாலும் போன உயிர் திரும்பி இந்த பூமிக்கு வருமா என்றால் அது வராது என்பது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆதாரம் கிடையாது என்பதை விளங்கி இன்ஷா அல்லாஹ் அது பண்ணிக்கணும். இந்த திருக்குர்ஆன் தப்சீர் என்ற பெயரில் நடந்த இன்னும் சில கட்டுக்கதைகள் இருக்கு, அதை பார்த்து விட்டு அடுத்ததாக போகலாம்.
فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில கடந்த சில நாட்களாக திருக்குர்ஆன் விரிவுரை என்ற பெயரிலே சமுதாயத்திலே பரப்பப்பட்டு வந்திருக்கின்ற சில கட்டுக்கதைகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக திருமறை Quran உடைய முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நாலு வரை உள்ள வசனங்களில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஒரு வரலாற்றை அல்லாஹ் சொல்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பற்றி சொல்லுகிற அந்த வசனங்கள் மூன்று நாலு வசனங்கள் தான் அதில் இருக்கிறது. இந்த நாலு வசனங்களுக்கும் விளக்க உரை என்ற பெயரில் நிறைய கட்டுக்கதைகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டுக்கதைகளின் அடிப்படையில சில சட்டத்திட்டங்களை கூட உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த நாலு வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் பலவிதமான சோதனைகளை கொடுக்கிறான். அவர் எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிறார்.